எல்லாரும் என்னுடைய வாழ்க்கையில ஜாதகம் நல்லா இருக்கா, எந்த கோயிலுக்கு போகணும், எந்த சூட்சும முறையை நான் கையாளணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு கேள்விகள் உண்டு. அடுத்தது சாபங்கள் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். 108 சாபங்கள் இருக்கு. அதுல 27 நட்சத்திரத்திற்கு உண்டான சாபங்கள், பர்டிகுலரான சாபங்கள் இருக்கு. அப்போ இந்த சாப நிவர்த்தி செய்யறதுக்கு என்ன பண்ணணும்? ஒரு விஷயங்கள் சாப நிவர்த்தி செய்தால்தான் நம்மளுக்கு நல்ல ஒரு பணவரவும் ஐஸ்வர்யங்களும் நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கும். அப்போ அதுக்கு உண்டான கோயில்கள், சித்தர்கள், சித்தர்களுடைய மந்திரங்கள் இருக்கு. இப்ப ஏன் கோயிலையும் சித்தரையும் நம்ம வந்து ரெண்டும் இணைச்சிருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோயில்கள் வந்து சித்தர்கள் வழிகாட்டிய ஒரு அமைப்பு. இப்ப இந்த கோயிலுக்கு போனா இது நடக்கும், இது நடக்காது, இது உங்களுக்கு உகந்த கோயில் அப்படின்னு யார் சொல்லி கொடுத்தா? இதெல்லாம் நம்மளுக்கு சித்தர்கள் அருளிய வழிகாட்டி. அப்போ நம்ம ஒவ்வொருத்தரும் மனிதனுடைய வாழ்க்கையில சித்தர் வழிபாடு ரொம்ப முக்கியமான விஷயம். நேரடியா இறைவனை போய் நம்ம வந்து அவருடைய அனுகிரகம், அவருடைய நம்மளுக்கு பார்வை, நல்ல ஐஸ்வர்யங்கள்லாம் கிடைக்கணும் அப்படின்னா சித்தர்கள் வழிகாட்டிய ஒரு முறையை தான் நம்ம எடுத்துக்கணும். இன்னைக்கு ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய குல தெய்வங்கள் அப்படின்னு இருக்கு. அப்போ இந்த சித்தர்கள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு மனிதருக்கும் அவங்களுடைய குலதெய்வங்களை வழிகாட்டி இந்த குலதெய்வத்தின் மூலியமா அனைத்து தெய்வங்களுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு சூட்சமமான ஒரு முறையில சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு சூட்சமம் அப்படின்னா என்ன அப்படின்னா, பர்டிகுலரா இந்த விஷயத்த செஞ்சா நம்மளுக்கு உடனே சக்சஸ் ஆகுறது. பல விஷயத்துல போய் ஒரு சக்சஸ் ஆகுறதுக்கு பதிலா நம்ம ஒரு விஷயத்துல எடுத்து அதுல தீவிரமா இருக்கணும் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கு. அப்ப நட்சத்திரங்கள் அப்படின்னா என்ன? அஸ்வினி நட்சத்திரத்துல ஆரம்பிச்சு ரேவதி நட்சத்திரம் வரைக்கும் முடியுது. இப்ப இந்த அஸ்வினி குமாரர்கள், இப்ப அஸ்வினி நட்சத்திரம் அப்படிங்கிறது அஸ்வினி நட்சத்திரத்தோட அவர் வந்து ஒரு பெண், அந்த நட்சத்திரத்துடைய மனைவிகள் தான்
இப்போ அஸ்வினி நட்சத்திரம் ஆரம்பிச்சிருங்களா மேடம்?
இல்லைங்க, அவருடைய மனைவி தான் 27 நட்சத்திரங்களோட 27 நட்சத்திரங்கள். அப்போ இந்த அஸ்வினியில ஆரம்பிச்சு ரேவதி அப்படிங்கிற அஸ்வினி சந்திரன், ரேவதி வந்து உங்களுக்கு புதன். இந்த ரெண்டு கிரகங்களுமே வலிமையான கிரகம், அவங்களுக்குள்ளதான் எல்லாமே அடங்கி இருக்கு அப்படிங்கிறது இந்த நட்சத்திர வழிகாட்டின் படியே நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. ஓகேவா? இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஜாதகத்துல ஒவ்வொரு சாபங்கள் இருக்கு. சாபங்கள் இல்லாத ஜாதகங்கள் கிடையாது. அதன் மூலியமா தான் திருமணம் உங்களுக்கு தாமதமாகுது, தொழில் தாமதமாகுது, மருத்துவ செலவு கிடைக்குது. இப்ப நம்மளுக்கு என்னதான் பணம் புழக்கம் இருந்தாலும் பணம் தங்க மாட்டேங்குதுன்னு சொல்றாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு விதமான புலம்பல்கள் நம்ம கிட்ட இருந்துகிட்டே இருக்கு இல்லையா? அப்ப அதற்கு உண்டான வழிகாட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா சூட்சமங்கள். இந்த சூட்சமத்திற்கு உண்டான சித்தர்கள் வழிகாட்டின கோயில்கள், அவர்களுடைய மந்திரங்கள், அவர்கள் என்ன நட்சத்திரத்துக்கு எந்த சாபங்கள் இருக்கு, அதை எப்படி விமோச்சனப்படுத்தி அதன் மூலியமாக நீங்க வந்து நல்ல விஷயங்களை ஏற்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது இப்ப நம்ம வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். இதுல வந்து உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் சொல்றோம் அப்படின்னா, குபேரர் அப்படின்னு இன்னைக்கு வந்து குபேர யோகம் எனக்கு கிடைக்கும், பணம் ஐஸ்வர்யம் அப்படின்னாவே குபேரர்கள்னு சொல்றோம். இந்த குபேர யோகம் அப்படிங்கிறது நம்மளுக்கு எப்படி கிடைக்கும், குபேர அமைப்பை நம்ம எப்படி ஈஸியா வந்து அந்த யோகத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னா, அவரை காக்கின்ற ஒரு பூத கணங்கள் இருக்கு. குபேர பூத கணங்கள்னு சொல்லுவாங்க. இப்ப நீங்க நோட் பண்ணிக்கலாம், இந்த குபேர பூத கணங்கள் யார் அப்படின்னா முக்கியமா வந்து 10 பேர் இருக்காங்க. அதுல நம்ம 2 பேர்த்தோட பெயரை சொல்லிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா பண தட்டுப்பாட்டுல இருந்து நீங்க விடுபடுவீங்க. இதை வந்து நீங்க சோதிச்சுட்டு கூட பாத்துக்கலாம். நீங்க ஒரு 48 டைம்ஸ் தினம்தோறும் சொல்லிட்டு வாங்க, கண்டிப்பா எப்படி உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
நீங்க என்ன நட்சத்திரம்ன்றத பதிவு பண்ணுங்க.
ஓகே, நீங்க வந்து இந்த குபேர பூதங்கடங்கள் அப்படிங்கிறதுக்கு வந்து எல்லா நட்சத்திரத்துக்கும் உண்டான ஒரு அமைப்பு. சங்கநிதி பத்மநிதி, சங்கநிதி பத்மநிதி அப்படின்னு 2 பூத கணங்கள் தான் குபேரருடைய எல்லா செல்வங்களையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு புதையல் அப்படின்னாவே பூதம் காக்குதுன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த குபேருடைய செல்வம் தான் எல்லா தெய்வங்களை விட குபேரர் செல்வம் அதிகம். அப்ப அவற்றை காக்கக்கூடிய ஒரு பூத கணங்கள் யாரு அப்படின்னா சங்கநிதி பத்மநிதி. அப்ப இந்த 2 தெய்வத்துடைய பூதகணங்கள் தெய்வத்துடைய பேரை சொல்லிட்டே வாங்க, உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு பிரச்சனைகளும் நிவர்த்தி ஆகிட்டே இருக்கும். இது எல்லா நட்சத்திரக்காரர்களும் லக்னக்காரர்களும் ராசிக்காரர்களும் நீங்க சொல்லலாம். அப்ப இந்த பூத கணங்களுடைய பெயர் எப்படின்னா ஓம் ஸ்ரீம் சங்கநிதி பத்மநிதியே நமக. அவ்வளவுதான், சிம்பிள். ஓம் ஸ்ரீ சங்கநிதி பத்மநிதி நமக. இவங்க 2 பேர் பேரை வந்து உள்ள கொண்டு வந்துடும். இவங்களுடைய உச்சரிப்பு நீங்க சொல்ல சொல்ல செல்வங்கள் கண்டிப்பா உங்களுக்கு நல்ல முறையில இருக்கும். நீங்க ஏதாவது வியாபார ஸ்தலங்கள், ஒரு கடை வச்சிருக்கீங்க, வியாபாரம் பண்றதுக்கு இருக்கீங்க, பிஸ்னஸ் பண்றீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய தடங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆயிடும். உங்களுடைய குலதெய்வமும் இதோடைய அனுகிரகம் பெற்றதாக இருக்கும். அப்ப இந்த சூட்சும மந்திரம் நீங்க எதை சொல்றீங்களோ இல்லையோ கண்டிப்பா இந்த சூட்சும மந்திரத்தையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. அற்புதமா உங்க வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய ஒரு உத்தியோகத்தை அதை கொடுத்துரும். ஓகேவா? சரி, இப்ப நம்ம வந்து அடுத்து பரணி. பரணி தரணி ஆளும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. barani natchathiram தரணி ஆளக்கூடிய நட்சத்திரம். அப்ப நான் வந்து வீடு, வாசல், வண்டி, வாகனம், புகழ் எல்லாமே கிடைக்குமா அப்படின்னா அதுக்கு அர்த்தம் அது கிடையாது. barani natchathiram இருக்கக்கூடிய எல்லா கர்மாவைகளையும் அனுபவிக்கக்கூடிய நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. எதுக்கு எடுத்தாலும் பயம். அதனுடைய சாபம் என்னன்னு பாத்தீங்கன்னா அஞ்சி சாபம் அப்படின்னு சொல்லுவாங்க. பயம், எதுக்கெடுத்தாலும் தொட்டதுக்கெல்லாம் பயத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் barani natchathiram. அப்போ இந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இந்த ஜென்மத்திலேயே அவங்க பிறந்து காலங்கள் முடியறதுக்குள்ளேயே எல்லா விஷயத்தையும் அனுபவிச்சிருவாங்க. எப்படி நல்லது கெட்டது பிரச்சனைகள் அவங்களுக்கு எதெல்லாம் நடக்கக்கூடாதோ அது எல்லாமே அவங்க அனுபவிச்சிருவாங்க. அதுக்கு பேர் தான் அஞ்சி சாபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த அஞ்சி சாபம் பெற்றவர்கள் என்ன பிரச்சனையில இருப்பாங்க அப்படின்னா திடீர் நஷ்டம், குடும்ப பிரிவு, கோபங்கள், அடுத்தது வந்து உடல் சூடு, மன அமைதி இல்லாதது. இதெல்லாம் உங்களுக்கு இருக்கா? ஒரு மாதிரி சூடா இருப்பாங்க, கோபங்கள் அதிகமா இருக்கும், திடீர் நஷ்டம். யாருக்கு திடீர் நஷ்டங்கள் வரும்? ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு ஒரு தொழில் செய்யறவங்க, அடுத்தது பாத்தீங்கன்னா வீடு கட்டிட்டு இருக்காங்க, இல்ல வீட்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டவங்க, இப்படி இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே என்ன ஆகும்? திடீர் நஷ்டத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். அதுக்கு பேரு அஞ்சி சாபம். அப்ப இந்த சாபத்துல இது எல்லாமே அவங்க அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. இது எதனாலன்னு அவங்களுக்கு தெரியாது. இது எதனால, இதுல இருந்து நம்ம எப்படி விடுபடணும், இதுல இருந்து எப்படி நம்ம தீர்வு கிடைக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாம இருந்திருக்கு. ஓகேவா? அப்போ இந்த சாபத்தின் மூலியமா இந்த barani natchathiram என்ன மாதிரி இருக்கு அப்படின்னா, குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை குறைவு, அவங்க வீட்டை விட்டு வெளியில போவாங்க, எங்கெங்கயோ போய் இந்த இடத்துக்கு கொஞ்ச நாள் அந்த இடத்துக்கு கொஞ்ச நாள் போய் நிறைய விஷயங்களை அடிச்சு தூள் கிளப்பி என்ன பண்ணுவீங்க, ஒரு ஓஞ்ச ஒரு இடத்துக்கு வந்து உட்கார்ந்துருவீங்க. இதுக்கு மேல என்னால ஓட முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்கார்ந்துருவீங்க. ஓகேவா? அப்ப அந்த மாதிரி நட்சத்திரங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, புலிப்பாண்டி சித்தர், புலிப்பாணி சித்தர். அப்ப இவரை வந்து பரமேஸ்வரரோட ஒப்பிடணும், பரமேஸ்வரரோட ஒப்பிடணும். அப்போ ஓம் புலிப்பாணி பரமேஸ்வராய நமக, ஓம் புலிப்பாணி பரமேஸ்வராய நமக அப்படிங்கிற மாதிரி ஒரு மந்திரங்கள், இவருடைய பெயரே தான் பரமேஸ்வரரை சேர்த்திக்கணும். அப்போ இரண்டு தெய்வங்களையும் நீங்க வந்து கூப்பிடுற மாதிரி அது உங்களுக்கு அற்புதமா வேலை செய்யும். உங்களுக்கு திடீர் தைரியம் கிடைச்சிரும், மன உளைச்சல்ல இருந்து விடுபடும். எங்கேயோ ஒரு பக்கம் அப்பா அம்மா விட்டு, குழந்தைகளை விட்டு, நம்ம மனைவிகளை விட்டு, கணவனை விட்டு இருக்கிறவங்க எல்லாம் அவங்க அவங்க இடத்துக்கு வந்து சேர்ந்துருவீங்க. இந்த நட்சத்திரத்துல இருக்கிறவங்க சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஏதாவது அந்த மாதிரி இருக்கா?
மேடம், உங்களுடைய அட்ரஸ் அண்ட் ஃபோன் நம்பர் கேட்குறாங்க, கான்டாக்ட் கன்சல்ட் பண்ணுறதுக்கு சொல்லிடுங்க.
என்னுடைய ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா 9944555797. நான் கோயம்புத்தூர்ல இருக்கேன். கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னா சரவணம்பட்டி சைடில் தான் நாங்கள் இருக்கோம். ஓகே, நீங்கள் என்னை வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணலாம், இல்லை நேரடியாக கான்டாக்ட் பண்ணலாம்.
ஓகே மேடம், அப்படியே கண்டினியூ பண்ணுங்க.
ஓகே, அப்போ இந்த பரணி அப்படிங்கிறது வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்றம். எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, பரணி நட்சத்திரமா சுக்கிரன் உனக்கு சீக்கிரம் வீடு கிடைச்சிரும், சீக்கிரம் வண்டி வாங்க, கிடைக்கவே கிடைக்காது. ஏதோ ஒரு விஷயத்துல அவங்க சிக்கிக்குவாங்க. நீங்க அவங்களுடைய barani natchathiram இருக்கக்கூடிய ஒரு ஜாதக கட்டமெல்லாம் எடுங்க, பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய கட்டத்துல மாந்திங்கிற ஒரு கிரகம் இருக்கும், சனிங்கிற கிரகம் இருக்கும். இது வந்து நல்ல கிரகத்தோட போய் ஒன்றி போய் உட்கார்ந்துக்கும். என்ன அப்படின்னா தாமதத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு கிரகமா போய் இருக்கும். அதனால இந்த சித்தர் வழிபாடு உங்களுக்கு அற்புதமா வேலை செய்யும். இது வந்து நாங்க சொல்றது இல்லை, இதெல்லாம் வந்து சூட்சம முறையில உங்களுக்கு குபேரர் தனம் அருளக்கூடிய ஒரு சூட்சமங்கள் தான் இதெல்லாம் வழிவகுத்து வச்சிருக்காங்க. அப்ப இந்த முறையில நீங்க போனீங்க அப்படின்னா இதுல என்ன ஆட் பண்ணணும், இந்த புலிப்பாணி சித்தரோட பரமேஸ்வராய நமக அப்படின்னு சேர்த்திட்டு சங்கநிதி பத்மநிதி நமக இவங்களை சேர்த்தும் போதுதான் பணவரவு வந்துகிட்டே இருக்கும். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா என்கிட்ட ஒரு கஸ்டமர் இருந்தார். அவங்களுக்கு ஒரு கோர்ட்டு பிரச்சனை இருந்துகிட்டே இருந்தது. என்ன பண்றதுன்னே அவங்களுக்கு தெரியல. அவங்க உட்கார்ந்து தினம்தோறும் சங்கநிதி பத்மநிதியே நமக, சங்கநிதி பத்மநிதியே நமக இதை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அந்த பிரச்சனையை அப்படியே தீர்ந்து இவ்வளோ மிராக்கல் ஆகும்னு நினைக்கவே இல்லைன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி அது அடுத்தது உங்களுடைய சித்தருடைய மந்திரம், அடுத்தது உங்களுடைய குலதெய்வ பெயர். நான் வந்து மந்திரங்கள் அப்படின்னா அவங்களுடைய பெயர்களே நீங்க சொல்லிட்டு வாங்க, அதுதான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஓகே, அடுத்தது அந்த நட்சத்திரம். இப்ப நம்ம என்ன சொன்னோம், பரணி நட்சத்திரத்துக்கு உண்டான கோயில் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்தலம் எங்க இருக்கு? துர்க்கை அம்மன். துர்க்கை அம்மன்ங்கிறது திண்டிவனம் அருகே துர்க்கை அம்மன். இந்த துர்க்கை அம்மன் என்னெல்லாம் பிரச்சனைக்கு வெற்றியை தருவாங்க? நீங்க ஒரு விஷயத்த ஆரம்பிச்சா அவங்க வெற்றியை மட்டுமே உங்களுக்கு கொடுப்பாங்க. இப்ப துர்க்கை வழிபாடுன்னு பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. என்ன அப்படின்னா மாங்கல்ய தோஷத்துல இருந்து விடுபடுவாங்க, கலஸ்தர தோஷத்துல இருந்து விடுபடுவாங்க. யாராவது பெண் இல்ல ஆணுக்கு திருமணம் ஆகலைன்னா எல்லாருமே துர்க்கை வழிபாடு விளக்கு போடுவாங்க. அப்ப இந்த துர்க்கை வழிபாடு செய்யும் போது அங்க முக்கியமான இருக்க விஷயம் என்ன அப்படின்னா, குங்குமம். அப்ப இந்த துர்க்கை வழிபாடு நீங்க செய்யும் போது ஏதாவது கடன்ல சிக்கியிருக்கீங்க, இது விடுபடும். அடுத்தது திடீர் பண வரவு, ஏதாவது பணத்துக்காக நான் வந்து லோன் போட்டிருக்கேன், இல்லை எனக்கு இவங்க பணம் தரணும், எனக்கு இந்த யோகம் வரணும் அப்படின்னா அதுல இருந்து விடுபடக்கூடிய ஒரு யோகம். அப்போ உடனடியா திடீர் அதிர்ஷ்டத்தையும் இந்த பரணி நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய இந்த துர்க்கை அம்மன் எங்க இருக்கு? திண்டிவனம் அருகே. இந்த கோயிலுக்கு போயிட்டு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வந்தா இந்த சாப விமோச்சனம் உங்களுக்கு கிடைச்சிரும். எவ்வளவு அற்புதமா இருக்கு பாருங்க. ஒரு சாப விமோச்சனம் வந்து நம்மளுக்கு எப்படி தீரும் அப்படிங்கிறது யார் எப்படி சொல்லி கொடுப்பாங்க? ஏன்னா நம்ம ஜாதகத்துல எப்படி இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. அப்போ இந்த பரணி நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு ரொம்ப வலிமையா இருக்கணும், சுக்கிரன் என்ற நட்சத்திரம் ரொம்ப வலிமையா இருக்கணும் அப்படின்னா இந்த ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் உண்டு பண்ணும். அடுத்தது இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் என்ன அப்படின்னா, முதல் நட்சத்திரத்துல எடுத்தோம் கவித்தோன்னு ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க, ஸ்பீடா செய்யாதீங்க, கொஞ்சம் நின்று நிதானமா யோசிச்சு பண்ணுங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல வேலையை செய்யும். ஸ்பீடா செய்யும் போது உங்களுக்கு ஒரு தடவைக்கு 2 டைம் வேலை செய்யற மாதிரி ஆகும். புரியுதுங்களா? அப்போ இந்த நட்சத்திரக்காரர்கள் நல்ல பக்குவமா நான் சொல்ற முறையில நீங்க பண்ணிட்டு ஏதாவது ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணா உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை உண்டு பண்ணி கொடுக்கும். அப்போ உங்க ஜாதகமும் வலிமை பெறும், உங்களுடைய சாபங்களும் தீந்துரும். இந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது நல்ல ஒரு விமோசனமும் கிடைக்கும். இந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது என்ன பண்ணணும் அந்த கோயில் அப்படின்னா, குங்குமம், துர்க்கை அப்படின்னாவே குங்குமம், ஒரு 1/4 கிலோ 1/2 கிலோ குங்குமம் வாங்கி அந்த அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுங்க. அந்த குங்குமத்தை என்ன பண்ணுவாங்க, மற்றவங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க. அப்ப உங்களுக்கு தீர்க்க சுமங்கலி அப்படிங்கக்கூடிய ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும், தொழில் விருத்தி கிடைக்கும், அதிர்ஷ்டம் கிடைக்கும். குபேரருடைய மந்திரம் சொல்லும் போது குபேர கணங்கள் உங்களுக்கு நல்ல ஆசீர்வாதம் பண்ணி உங்களுடைய வாழ்க்கையை ஒரு நல்ல மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. புரியுதுங்களா? சரி, இதுல யாருக்கெல்லாம் ஏதாவது டவுட் இருக்கா? இந்த நட்சத்திரம், இப்ப என்னுடைய நட்சத்திரம் வரலையா, ஒவ்வொன்றா வந்துட்டு இருக்கும். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நான் நின்று நிதானமா சொல்லிட்டு இருக்கேன். அதை நோட் பண்ணி நீங்க செய்முறைப்படுத்தினாதான் அப்பதான் உங்களுக்கு அது என்ன வேல்யூ அப்படிங்கிறது தெரியும். சரிங்களா? சரி, யாராவது கமெண்ட் பண்ணுங்க, என்னுடைய ஜாதகத்துல இந்த மாதிரி தான் இருக்கு, என்னுடைய இந்த நட்சத்திரம் இந்த மாதிரி தான் இருக்கு அப்படின்னு நீங்க தான் கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே. இப்போ அடுத்து வந்து
கார்த்திகை நட்சத்திரம்.